பொருள் ஈட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்திற்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பளித்ததற்காக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் கால்சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்ல என்பதை உணர்த்துகிறாள். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலே இங்கு பாடமாக அமைந்துள்ளது.
அரசே, அரசே, நம் அரண்மனை வாயிலின் முன் அழுத கண்களோடும் தலைவிரி கோலத்துடனும் ஒரு பெண் வந்து நிற்கிறாள்.
அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள்.
நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு.
ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலே நெடுநாயகமாய் மன்னர் வீற்றிருக்க அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி.
இளங்கோழி போன்ற பெண்ணே, அழுந்த கண்களோடு எம்மை காண வந்த காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
ஆராயாத நீதி வழங்கிய மன்னனே, என்ன யார் என்று கேட்கிறேன், சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உயிரையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பார் போற்றும் பசுவை மக்கள் தெய்வமென வணங்க அதன் கன்றை தேர்காலிட்டு கொன்ற தன் மகனும் அதே தேர்காலிட்டு கொன்ற மனுநீதி சோழனை பற்றி நீ அறிவாயா?
பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு நீ இன்னும் விடை கூறவில்லை. அதை விட்டு விட்டு வேறு ஏதாவது கூறிக்கொண்டிருக்கிறாய்.
இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, நிலை அறியாமல் தானா இப்படியெல்லாம் பேச? நான் இதுவரை கூறிய பெருமிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பள்ளியில சிறப்பனுடைய புகழ்மிக்க மாசத்தவன் மகனாகிய கோவலன் என்பவனின் மனைவி நான்.
ஓ, இப்போது புரிகிறது. அந்த கோவலனின் மனைவியா நீ?
மன்னன், என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனான் உன் ஊருக்கு வந்து என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்றுவிட்டாய். நீ செய்தது தகுமா?
பெண்ணே, போதும், நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோல் அன்று, அஃது ஏற்புடையது, அஃது அறநெறியாகும். இதை அனைவருமே அறிவார்களே, உனக்கு தெரியாதா என்ன?
அறநெறி தவறிய மன்னனே, தவறுதலை தண்டித்தல் என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்ல. அவனிடம் இருந்த சிலம்பு அரசருக்குரிய சிலம்பன்று. இதோ அதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பு பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையினும் அரசுக்குரிய சிலம்பு பரல் முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த அவையினிலே அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். யார் அங்கே? கோவலனிடமிருந்து பெற்ற சிலம்பை இங்கே கொண்டு வா.
பெற்ற மன்னர் அதை கண்ணகியிடம் கொடுக்கிறார்.
பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து பெற்ற சிலம்பு.
கண்ணகி அச்சிலம்பை கையில் எடுக்கிறாள்.
தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ மெய்ப்பிக்கிறேன். இங்கே பார்.
ஆ, தவறளித்து விட்டேனே. பிறர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே. யானோ அரசன், யானோ கள்வன். இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகி விட்டேனே. இனிமேல் யான் உயிரோடு இருப்பது தகுமா? இனி எனக்கு வெண்கொன்ற குடைதான் எதற்கு? செங்கோல் தான் எதற்கு? இனியோடு என் வாழ்நாள் முடிவதாகும்.
ஆ, மன்னா.
பாண்டிய மன்னர் தாம் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உண்டான பழிச்சொல்லுக்கு அஞ்சி அறநெறியிலிருந்து தரைமீது விழுந்து இறந்து போகிறார்.